ஒரு தேனி பெட்டி நீங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் வயல்லையோ வைக்கிறீங்கன்னா நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு தேனி பெட்டியோட நுழைவாயிலேருந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அடி தூரத்துக்கு எதுவும் தடுக்கக்கூடாது. அதாவது காம்பவுண்டோ மரமோ வேறு எதுவும் இருக்கக்கூடாது. நேராக பறந்து போகும்போது அதில் முட்டிக்கும். அப்போ அதோடைய வே ஆஃப் என்ட்ரன்ஸை ரன்வேவை நீங்கள் கிளியராக வச்சிருக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல நிழலில் தேர்வு பண்ணி வைக்கணும். ஒருவேளை நீங்கள் வீட்டில் மாடியில் வைக்கிறீங்க அப்படின்னா வாட்டர் டேங்க் கீழே வைக்கலாம். சின்டெக்ஸ் டேங்காக இருந்தால் ரொம்ப சூடாக இருக்கும், அது மேலே வேண்டாம். வெறும் நீங்கள் சிமெண்டால் பூசுனீங்கன்னா அது கீழே நீங்கள் அது சில்னஸ் இருக்கும், அது கீழே நீங்கள் வச்சுக்க முடியும். கூடுமான வரைக்கும் நீங்கள் மரத்தோட நிழலில் வச்சிருங்க. இதோட நுழைவாயில் தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நுழைவாயிலுக்கு நேராக ஏதாவது வெளிச்சம், நைட்டு நீங்கள் உங்கள் வீட்டு வெளிச்சமோ இல்லை ஸ்ட்ரீட் லைட் வெளிச்சமோ அதுக்கு நேராக பட்டுதுன்னா நீங்கள் அந்த ஸ்ட்ரீட் லைட் வெளிச்சம் நேராக இதுக்கு மேலே படாமல் குறுக்கில் ஒரு சாக்கோ ஏதோ ஒரு திரையாக கட்டினா அந்த நிழல் இதுக்கு மேலே பட்டால் மட்டும் போதும். இருட்டில் இருட்டாக இருக்கிறத நீங்கள் உறுதி செஞ்சிட்டீங்கனாலே போதும். இயல்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப வெயில் அதிகமாக அடிக்குது நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா மேலே ஒரு சாக்கு போட்டுருங்க. சணல் சாக்கு போட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஏசி ரூமில் இருக்கிற மாதிரி இருக்கும். பூமியிலேருந்து ஒரு ரெண்டு அடி கொஞ்சம் மேலே தூக்கி வச்சிருங்க. எறும்பு ஓணாம்பல் ஏதாவது ஏறிச்சுன்னா நம்ம ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். தேனீக்கள் பறந்து போகிற ஃப்ளோவும் நல்லா இருக்கும். அந்த பில்லில் போய் மாட்டிக்காம ரொம்ப சுலபமாக.